வணக்கம் குட்டீஸ், KTS Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்னைக்கு நாம தமிழில் உள்ள மெய் எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. புள்ளி வைத்த எழுத்துக்கள் அனைத்தும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், இன்னைக்கு நாம இக்கு வரக்கூடிய சில சொற்களை பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இக்கு முறுக்கு, இக்கு தக்காளி, இக்கு சக்கரம், இக்கு ஊக்கு, இக்கு கொக்கு, இக்கு நாக்கு, இக்கு மூக்கு, இக்கு சறுக்கு, இக்கு ஒலிபெருக்கி, இக்கு முக்காலி, இக்கு பாக்கு. இந்தில் இடம்பெறும் சில சொற்களை காணலாம். இங்கு மரங்கொத்தி, இங்கு தங்கம், இங்கு வெங்காயம், இங்கு புடலங்காய், இங்கு சங்கு, இங்கு இறங்கு, இங்கு நுங்கு, இங்கு பொங்கல், இங்கு மங்கை, இங்கு மாங்காய், இங்கு சதுரங்கம், இங்கு குரங்கு, இங்கு சிங்கம், இங்கு கங்காரு. இச்சில் ஆரம்பிக்கக்கூடிய சில சொற்களை நாம் காணலாம். இச்சு அச்சாணி, இச்சு தச்சர், இச்சு மொச்சை, இச்சு பச்சோந்தி, இச்சு பாச்சை, இச்சு குச்சி, இச்சு பச்சை மிளகாய், இச்சு எழுமிச்சை, இச்சு ஈச்சமரம், இச்சு பச்சை வண்ணம். இஞ்சு வரிசையில் ஆரம்பிக்கக்கூடிய சில சொற்களை காணலாம். இஞ்சு இஞ்சி, இஞ்சு ஊஞ்சல், இஞ்சு அஞ்சல், இஞ்சு மஞ்சள், இஞ்சு கிழிஞ்சல், இஞ்சு குஞ்சம், இஞ்சு மஞ்சள் நிறம்.
இட்டில் ஆரம்பிக்கக்கூடிய சொற்களை காணலாம். இட்டு சட்டை, இட்டு பொட்டுக்கடலை, இட்டு வட்டம், இட்டு மொட்டு, இட்டு பட்டாணி, இட்டு கட்டம், இட்டு பட்டம், இட்டு எட்டு, இட்டு முட்டை, இட்டு பொட்டு, இட்டு தட்டு, இட்டு மூட்டை, இட்டு பூட்டு. வரக்கூடிய சொற்களை நாம் காணலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குழந்தைகளா. இன் வெண்கலம், இன் வண்ணத்து பூச்சி, இன் கண், இன் மண், இன் மண்புழு, இன் வண்ணங்கள், இன் எண்ணெய், இன் உண்டியல், இன் வெண்டைக்காய், இன் சுண்டைக்காய், இன் தண்ணீர், இன் வண்டு, இன் விண்மீன்கள், இன் கண்ணாடி, இன் எண்கள், இன் ஆண், இன் பெண், இன் கூண்டு, இன் பூண்டு, இன் நண்டு, இன் குண்டு, இன் குண்டூசி. இத்து இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இத்து வாத்து, இத்து மத்தாப்பு, இத்து கத்தரிக்காய், இத்து சுத்தி, இத்து தாத்தா, இத்து பத்து, இத்து கத்தி, இத்து பொத்தான், இத்து கொத்தவரங்காய், இத்து மத்தளம். இந்து வரக்கூடிய சில சொற்களை பார்க்கலாம். என்னோட சேர்ந்து நீங்களும் அந்த சொற்களை சொல்லுங்க குட்டீஸ். இந்து உளுந்து, இந்து சிலந்தி, இந்து மருந்து, இந்து சூரியகாந்தி, இந்து காந்தம், இந்து வெந்தயம், இந்து பருந்து, இந்து பந்து, இந்து குழந்தை, இந்து பேருந்து.
இப் இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி நாம் காணலாம். இப்பு வண்ணத்துப் பூச்சி, இப்பு சீப்பு, இப்பு 30, இப்பு அப்பளம், இப்பு மத்தாப்பு, இப்பு உப்பு, இப்பு சிவப்பு, இப்பு பப்பாளி, இப்பு சோப்பு, இப்பு அடுப்பு, இப்பு தொப்பி, இப்பு கப்பல், இப்பு ஆப்பம். இம் இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி காணலாம். இம் மாம்பழம், இம் ரம்பம், இம் வீரம், இம் கம்மல், இம் மாணிக்கம், இம் சிங்கம், இம் தங்கம், இம் அம்மா, இம் கம்பு, இம் நீலம், இம் பள்ளம், இம் காம்பு,
இம் பணம், இம் காகிதம், இம் மேகம், இம் வெண்கலம், இம் கரும்பு, இம் அம்பு, இம் சக்கரம், இம் பம்பரம், இம் மரம், இம் குங்குமம், இம் கதம்பம், இம் அம்மி, இம் சதுரங்கம், இம் அப்பளம், இம் காந்தம், இம் பாம்பு, இம் மத்தளம், இம் தந்தம், இம் நிலம், இம் பாலம், இம் வனம், இம் கடிகாரம், இம் வெல்லம், இம் வெங்காயம், இம் அரும்பு, இம் கற்பூரம், இம் கும்பம், இம் காரம். இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி காணலாம். இ ரூபாய், இ தேங்காய், இ மிளகாய், இ வாய், இ கொய்யாப்பழம், இ நாய், இ மாங்காய், இ பாய். இர் வரக்கூடிய சில சொற்களை பற்றி காணலாம். இர் பன்னீர், இர் வழக்கறிஞர், இர் மகளிர், இர் தண்ணீர், இர் சர்க்கரை, இர் ஆசிரியர், இர் பாதாம் கீர், இர் வேர்.
இர் மாணவர்கள், இர் மலர். இல் வரக்கூடிய சில சொற்களை காணலாம். இல் உரல், இல் மல்லிகை, இல் மணல், இல் வில், இல் ஊதல், இல் ஊஞ்சல், இல் கால், இல் குயில், இல் வெல்லம், இல் பால், இல் அஞ்சல், இல் கல், இல் மயில், இல் வாள், இல் கம்மல், இல் வயல், இல் பல், இல் சேவல், இல் வேல்.
இவ் இடம்பெறக்கூடிய சில சொற்களை காணலாம். இவ் செவ்வரளி, இவ் ஜவ்வரிசி, இவ் செவ்வகம், இவ் செவ்வாழை, இவ் செவ்வந்தி.
இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி காணலாம். இழ் யாழ், இழ் தாழ்பால், இழ் இதழ், இழ் கூழ், இழ் குங்குமச்சிமிழ், இழ் இதழ்கள். இல் இடம்பெறக்கூடிய சில சொற்களை காணலாம். இழ் பள்ளி, இழ் தேள், இழ் வெள்ளரிக்காய், இழ் முள், இழ் எள், இழ் வாள். இச் இடம்பெறக்கூடிய சில சொற்களை காணலாம். இச் நாற்காலி, இச் காற்றாலை, இச் 40, இச் நெற்கதிர், இச் கற்கண்டு, இச் கற்றாழை, இச் வெற்றிலை, இச் பாகற்காய். இன் இடம்பெறக்கூடிய சில சொற்களை பற்றி நாம் காணலாம். இன் சூரியன், இன் மீன், இன் மான், இன் மூன்று, இன் கன்று, இன் சந்திரன், இன் விண்மீன்கள், இன் காளான், இன் தேன், இன் அண்ணன், இன் நண்பன். ஓகே குழந்தைகளா, நாம் மறுபடியும் இன் இடம்பெறக்கூடிய சொற்களை சொல்லலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இன் சூரியன், இன் மீன், இன் மான், இன் மூன்று, இன் கன்று, இன் சந்திரன், இன் விண்மீன்கள், இன் காளான், இன் தேன், இன் அண்ணன், இன் நண்பன்.
குழந்தைகளா, உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.